Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
சரி, என்ன mahavishnu arresst பண்ணது தான் அரெஸ்ட் பண்ணாங்க, bjp ஒரு பக்கம் ஆளாளுக்கு கொந்தளிக்கிறாங்க போலயே.
mahavishnu வந்து சனிக்கிழமை கைது செய்யப்பட்டார். நம்மளே அது வீடியோ பேசியிருந்தோம். முதல்ல அவர் வந்து எதற்காக கைது அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்துருவோம். அதுக்கு பிறகு அதையொட்டி நடக்கும் சம்பவங்களையும் சேர்த்து பேசலாம் அப்படின்ட்டுன்னு.
அதுதான் எல்லாருக்குமே தெரியுமே.
இல்லை, அதில் வந்து சில விஷயங்கள் இருக்குது.
ம்
ஏர்போர்ட்டுக்கு வந்தார், ஏர்போர்ட்லேயே வச்சு அவரை வந்து இது பண்ணியிருக்காங்க.
ம்
அவர் மேலே வந்து 5 பிரிவுகளில் வழக்கு போடப்பட்டிருக்குது. சரி, ஓகே, வழக்கு போடப்பட்டிருக்குது அப்படிங்கிறத ஏற்றுக்கலாம்.
ம்
சைதாப்பேட்டை காவல் நிலையத்தில் கொடுக்கப்பட்ட புகார் கைது செய்யப்பட்டிருக்காங்க. திருவொற்றியூரில் புகார், அதுலேயும் கைது. இப்படி ஏகப்பட்ட விஷயம், ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு பல இடங்களில் கைது அப்படிங்கிற அந்த ஒரு பாணியை mahavishnu விஷயத்துலையும் போலீஸ் கடைபிடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது.
ஆமாம், திருவெற்றியூர்லேயே 5 கேஸு ஃபைல் பண்ணியிருக்காங்க.
அதுதான். ஸோ 5 பிரிவுகளில் வழக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதில் வந்து இப்போ அவர் வந்து விசாரணையில் ரிமாண்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து அவர் வாக்குமூலம், அவர் கஸ்டடி எடுத்திருக்காங்க. வாக்குமூலம் கொடுக்கும்போது சித்தர்கள் சொன்ன அடிப்படையில் தான் நான் சொன்னேன் அப்படிங்கிற விஷயத்த அவர் சொல்லியிருக்காரு. நான் பேசினதில் எந்த தப்பும் கிடையாது, நான் வருத்தம் தெரிவிக்க மாட்டேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கார். நான் வந்து இந்த மாதிரி ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருந்தேன், படிக்கும்போதே வந்து ஸ்டேஜ் ஷோஸ் பண்ணேன், ஸ்டாண்டப் காமெடி பண்ணேன், அப்புறம் வந்து டிவி சான்ஸ் கிடச்சிச்சு, அப்புறம் நான் வந்து டேரக்டர் ஆனேன், ப்ரொடியூசர் ஆனேன், அப்படி இப்படின்லாம் கதை இருந்திருக்காரு. ஸோ அந்த டேரக்டர் ஆயிருக்கார், அவரே ப்ரொடியூஸ் பண்ணாரான்னு தெரியாது. பாதியில் அந்த படத்தை விட்டுட்டு ஓடின்ட்டார், நாச்சித்த குறும்பு அப்படின்ட்டுன்னு. அது வந்து இப்போ இந்த மாத கடைசியில் ரிலீஸ் ஆகிறதா இருந்துச்சு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. உண்மையில் அப்படி தெரியல, எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டாரா இல்லையா அப்படின்ட்டுன்னு. இதில் வந்து அவர் மேலே இன்னும் சில அலகேஷன்ஸ்லாம் இருக்குது. ஏற்கனவே வந்து நிதி மோசடியில் ஈடுபட்டார் அப்படின்னும், அந்த நிதி நிறுவனத்தில் இவர் கூட பார்ட்னராக இருந்தவர் மர்மமான முறையில் உயிரிழந்திருக்கார் அப்படின்னும், இவருக்கு வந்து பொலிட்டிக்கல் பேக்கிங்ஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயம் சொல்லப்படுது.
ம்
பொலிட்டிக்கல் பேக்கிங் எல்லாமே இவ்வளோ பண்ணியிருக்க முடியாது, ஒன்று தான். இன்னொன்று, அந்த படம் எடுக்கும்போது நடிகைக்கு இவர் வந்து தொல்லை கொடுத்தார் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இருக்குது. மேபி அது இப்போ அவங்க வந்து தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ளே இல்லை. ஸோ தமிழ் இண்டஸ்ட்ரியில் அவங்க படம் பண்ண மாதிரி தெரியல, வேறு இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க, அவங்க மதர் டங் அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க.
ம்
ஸோ அந்த ஒரு கேஸ் போயிட்டுருக்கு. இதில் வந்து இப்போது நான் வந்து இப்படி தான் என் ஜேர்னி ஆரம்பிச்சிச்சு. கொரோனா பீரியடில் எனக்கு ஆன்மீக நாட்டம் வந்துச்சு, இல்லை புக்கெல்லாம் படிக்க ஆரம்பித்தேன். நான் வந்து ஆன்மீக இது பண்ண மாட்டேன். கொரோனா காலத்தில் நான் வந்து யூடியூப்பில் ஆரம்பித்து இது பண்ணுங்க. 6 நாடுல அறக்கட்டளையோட கிளை இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. முதல் பொய்.
அதுவே பொய்யா?
6 நாடில் பிரான்ச்சஸ் இருக்குது.
ம்
நல்லா பார்த்தா அந்த வெப்சைட்டில் போய் பார்த்தாலும் தெரியும், இந்தியாவில் இருக்கிறதுக்கு பேர் தான் ஃபவுண்டேஷன். இந்தியாவில் இருக்கிறது paramporul foundation. ஆஸ்திரேலியாலேயோ மற்ற நாடுகள்லையோ ஃபவுண்டேஷன் கிடையாது. அது ப்ரைவேட் லிமிடெட்னு கம்பெனியாக வச்சு நடத்துகிறார். அங்கே ஃபவுண்டேஷன் வைக்கல,
ஓ, இங்க இருக்கிறதுக்கு பேர் தான் இப்போ paramporul foundation. அங்கே ஃபுல்லாக அது கம்பெனி.
அது மாதிரி அதை வந்து கம்பெனியாக நடத்திக்கிட்டு இருக்கார். ஓகேவா? அங்கே ஃபவுண்டேஷனாக வச்சா அதுக்கு என்ன ரூல்ஸ் இருக்குது, ரெகுலேஷன்ஸ் இருக்குது, என்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அங்கே இருக்க நாடு செக் பண்ணி எடுத்தாங்கன்னா உரிச்சு எடுத்துருவாங்க. அதனால் அதெல்லாம் வந்து அப்படி உருட்டி புரட்டி தான் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன், யோகா நடத்திக்கிட்டு இருக்கேன், அது இது அப்படிங்கிறாரு. அதுக்கு சிலர் வந்து கணக்கு போட்டாங்க, 10,000 ரூபா வாங்குறாரு, 1000 100 பேர் வந்தால் எவ்வளோ வரும், 1000 ரூபா வாங்கினா 10,000 பேர் வந்தால் எவ்வளோ வரும் அப்படின்னா கிட்டத்தட்ட லட்சங்கள் கோடிகளில் அவர் சம்பாதிக்கிறார். ஏற்கனவே வந்து அந்த ஃபினான்ஸ் கம்பெனியில் பல நூறு கோடிகள் வந்து அவர் வச்சுருக்கதா ஒரு தகவல் சொல்லப்படுது. ஆனால் என்னென்னா, இவ்வளோ வசூல் பண்ணுறவர் என் படத்தை ரிலீஸ் பண்ண முடியாமல் இருக்கார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அவர் என்ன சொல்லிட்டார், நான் பேசினதில் எந்த தப்பும் கிடையாது, நான் வருத்தம் தெரிவிக்க மாட்டேன், நான் பேசினதெல்லாம் உண்மை, நீங்கள் வந்து சிறையில் அடைப்பதன் மூலமாக என்னை தடுக்கவோ ஒடுக்கவோ முடியாது, நான் மீண்டும் பேசிக்கொண்டே தான் இருப்பேன், என்னை நீங்கள் ஜெயிலில் போட்டாலும் ஜெயிலில் இருக்க கைதிகளை நல்வழிப்படுத்துவதற்காக பேசுவேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ அந்த வழக்கு வந்து இப்போ 15 டேஸ் ரிமாண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். இதில் வந்து 3 விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. 3 நபர்களை பார்ப்போம். ஒன்று வந்து arjun sampath, மகாவிஷ்ணுவுக்கு ஆதரவாக தமிழ்நாடு முழுவதும் hindu makkal katchi அறவழியில் போராட்டம் நடத்தும் அப்படின்னு போட்டிருக்கார்.
இவர் எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் மகாவிஷ்ணுக்காக போராட்டம்லாம் நடத்தணும்?
அதாவது இவங்க வந்து இந்து மதத்தை காப்பாற்றுவதற்காக மகாவிஷ்ணு பாடுபடுறார், அதனால் இப்படி இருக்குது அப்படின்னு. ஆனால் மகாவிஷ்ணு வந்து கைதாகிறதுக்கு முன்னாடியோ இல்லை சர்ச்சைக்கு முன்னாடியோ ஒரு வீடியோ போட்டிருப்பார். ஒரு கிறிஸ்தவருக்கு பிரச்சனைனா ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களும் வராங்க, இஸ்லாமியருக்கு பிரச்சனைனா இன்னொரு இஸ்லாமியர் உதவி பண்ணுறாங்க, நீங்கள் மட்டும் தாண்டா அடிச்சுக்கிட்டு ஒன்றும் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு காரி தான் துப்பியிருந்தார். ஓகேவா? ஸோ அது வந்து அது என்ன மாதிரியான உருட்டு அப்படின்னு தெரியல. ஸோ அப்படி தான்
ஓ, அதனால தான் இப்போ இவர் போராட்டம் பண்ணுறாரு.
இப்போ வந்து அவர் வந்து இந்து மத காவலர் அப்படிங்கிற ஒரு டோனில் போராட்டம் இது பண்ணுறாங்க. வடிவேலு காமெடி வரும். செந்திலுக்கு வந்து பேங்க் லோனுக்கு இது பண்ணிட்டு போவார். அப்போ வந்து வாசலில் ஒரு செக்யூரிட்டி இருப்பான். கே செக்யூரிட்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு வசனம் வரும். அந்த வசனம் தான் நமக்கு ஞாபகம் வருது. ஸோ ஃப்ராடுக்கு இன்னொரு ஃப்ராடா அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். arjun sampath வந்து என்ன சாதிச்சார் அப்படின்னு தெரில. இதில் வந்து இவர் வந்து மகாவிஷ்ணுவுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க போயிட்டார். இன்னொன்று வந்து பாஜகவுடைய ஒருங்கிணைப்பு குழுவாக ஏதோ ஒரு குழு போட்டிருக்காங்கல்ல,
ஆமாம், அந்த 6 இருக்காங்களே,
அந்த குழுவோடைய தலைவர் h raja. திருக்குறளை மேற்கோள் காட்டி பேசினா உங்களுக்கு வலிக்குதா, இதுவாக இருக்கா அப்படின்ட்டு இப்போ என்ன சொல்கிறாங்க, திருக்குறளை அவர் கோட் பண்ணி தானே பேசினார், நீங்கள் வந்து இப்போ பேசின தப்புன்னா அப்போ திருக்குறளை தூக்கிடுவீங்களா, ஆத்திச்சூடியை தூக்குவீங்களா, அதை தூக்குவீங்களா, பள்ளிப்பாடத்துலேருந்து தூக்கிடுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு தான் வந்து நிறைய பேர் ஏற்கனவே வந்து விளக்கம் கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு விளக்கம் கொடுத்துருவோமே. அவர் வந்து திருக்குறளில் இருக்க இம்மை மறுமையை கோட் பண்ணி பேசுகிறாரு, அப்போ திருவள்ளுவர் தப்பு சொல்லுவீங்களா, திருக்குறளை வந்து மனப்பாட பகுதியில் வச்சுக்கிங்களா, அதை தூக்குவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கேள்வி கேட்கக்கூடிய நபர்களுக்கு அடிப்படை புரிதல் இருக்கா, அடிப்படை அறிவு இருக்காங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுது. ஏன் அப்படின்னா திருக்குறளில் 1330 குறள் இருக்குது, ஓகேவா? 133 அதிகாரம். அதில் 3 அதிகாரம் எப்படி உள்ள சொருகப்பட்டுச்சா என்ன அப்படின்னு தெரியல, ஓகேவா? அது வந்து நம்ம
புதுசாக ஒன்று கிளப்பி விட்றாதீங்க, அப்புறம் எல்லாரும் வந்து கொந்தளிச்சிட போகிறாங்க.
இல்லை, அது ஆய்வாளர்கள்கிட்ட விட்டுருவோம், ஓகேவா? ஏன்னா ரவுண்டாக 10 10 10 10ன்னு வச்சுட்டு போன மனுஷன் ஏன் 30 இந்த பக்கம் 133ன்னு உனக்கு கொண்டாரு தெரியல. அதில் சில ஓகே அதை விட்டுருவோம், அது சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தாண்டி 133 அதிகாரம் இருக்குது, அதில் வந்து விஷயம் இருக்குது. இதில் 3 பால்கள் இருக்குது, இயல்கள்னு சொல்லுவாங்க, பால், அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் இருக்குது. திருக்குறள் அப்படியே ஏற்கிறோம் அப்படிங்கிறதுக்காக காமத்துப்பாலை கொண்டு வந்து பள்ளிக்கூட பாடத்திட்டத்தில் வைக்க முடியுமா? ஏற்றுக்குவாங்களா? எது வாழ்க்கைக்கு தேவையோ, மாணவர்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் தானே நம்ம வைக்கிறோம். அறத்துப்பாலி பொருட்பாலி தானே வைக்கிறோம். அதே மாதிரி தான் இம்மை மறுமைன்னு வந்து நம்ம வந்து அந்த சொல்லக்கூடிய குறள்கள்லாம் எப்படி வைக்கிறது அப்படின்றன. அதையும் வள்ளுவர் தானே எழுதினார் அப்படின்னா அதே வள்ளுவர் தான் தெய்வத்தால் ஆகாதெனினும் அப்படின்னு மெய்வர்த்த குழி தரும் அப்படின்லாம் வந்து உழைப்பை பற்றிலாம் பேசியிருக்காரு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படிங்கிற விஷயங்கள் அவரும் சொல்லியிருக்காரு. ஏகப்பட்ட பகுத்தறிவு கருத்துக்கள் அதுக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிறத 133 அதிகாரங்களையும் படித்து பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். இவங்களுக்கு வந்து நேக்கா அவங்களுக்கு வேண்டியதை மட்டும் எடுத்துகிட்டு வந்து உருட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் ஔவையார் சொன்னதில், ஔவையார் சொன்னதை நம்ம ஏற்றுக்க முடியுமா? ஒரு விவாதத்தில் பத்திரிகையாளர் சுகுணா திவாகர் பேசியிருப்பார், எல்லாத்தையும் நம்ம வந்து அப்படியே ஏற்றுக்க முடியாது, ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அதோடைய கருத்துக்களை மட்டும்தான் ஏற்றுக்க முடியும், எல்லாத்தையும் நம்ம ஏற்றுக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்ட்டு அவர் என்ன சொல்லுவார்னா, பாரதியார் பாட்டுக்களை ஏற்றுக்கிறோம் அப்படின்னா சாதிகள் இல்லை அடி பாப்பா அப்படிங்கிறத ஏற்றுக்கலாம். பாரதியார் எழுதுன அந்த பூனை பாட்டு ஒன்று இருக்கும், சாம்பல் நிறத்து ஒரு பூனை குட்டி போட்டுச்சு, சாம்பல் நிறத்தில் ஒரு குட்டி, பாலை நிறம் ஒரு குட்டி அப்படின்னு இருக்கும், அதை வந்து ஏற்றுக்கலாம். அதே பாரதியார் வந்து உழைக்காமல் சோம்பேறியாக இருந்து குளிக்கிறான் உண்டு கொழுக்கிறான் பார்ப்பான் அப்படின்னு அவர் எழுதி வச்சிருப்பார். பார்ப்பனர்களை திட்டி விமர்சித்த ஒரு பாடப்புத்தகம் எழுதியிருப்பார். திமுக ஆட்சி தான், திராவிட ஆட்சி தான். எடுத்து வச்சிருக்காங்களா அவங்க? வைக்கல இல்லை, அது வந்து தவறு அப்படின்னு அவங்களே வைக்கிறாங்கல்ல. அப்படி இருக்கும்போது மாணவர்களுக்கு எதை சொல்லணுமோ அதை மட்டும் தான் வைக்க முடியும் அப்படிங்கிறதா இருக்குது. அந்த புரிதல் இல்லாதனால தான் ஆப்வியஸாக சங்கிகளுக்கும் பாஜகவினருக்கும் அந்த புரிதல் இல்லாமல் இருக்கனால தான் அவங்க சங்கிகளாக இருக்காங்க. அதை வந்து அவங்களுடைய சிறப்பு தகுதி, அதை வந்து நம்ம இது பண்ண முடியாது. பட் மக்களுக்கு வந்து அது சரியான வாதம் தானே அப்படின்னு ஒரு பாயிண்ட் வந்துடக்கூடாது. அதுக்காக அந்த விளக்கம். இதில் எச் ராஜாவுக்கும் சொல்லியாச்சு. மூன்றாவதாக திருப்பதி நாராயண திருப்பதி அவர் வந்து மடைமாற்றுவதற்காகத்தான் திமுக அரசு செயல்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அவர் வந்து நிறைய விஷயங்களை சொல்கிறாரு. இதில் நமக்குமே சில கேள்விகள் இருக்குது. நாராயண திருப்பதி சொல்கிறது வந்து அவருடைய அரசியல் ஆதாயம்னாலும் நமக்கும் சில கேள்விகள் இருக்குது. அடிப்படையாக அந்த கேள்விகளையும் நம்ம முன்வைக்கணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. mahavishnu பண்ணது தப்பு, mahavishnu பேசினதை ஆதரிப்பது தப்பு அப்படின்னு சொல்லும்போது இந்த பக்கம் அதை அரசு கையாண்ட விதம் சரியாங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இங்கே அதை பேசக்கூடியவங்கெல்லாம் ஒன்று அந்த மாற்றுத்திறனாளி ஆசிரியரை இழிவுபடுத்தி விட்டார் அப்படின்னு அந்த லெவலுக்குள்ளே சுருக்க பார்க்குறாங்க. இல்லை பள்ளி மாணவர்களுக்குள்ளே பிரச்சனை நடந்துச்சு அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் சுருக்க பார்க்குறாங்க. ஆன் the whole இந்த இஷ்யூ எப்படி நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்ண மாட்டாங்க. தெளிவாக வந்து அசோக் நகர் அசோக் நகர்னு சொல்கிறாங்க. சம்பவம் நடந்தது சைதாப்பேட்டை பள்ளியில், அசோக் நகர் பள்ளியில் எந்த சம்பவமும் நடைபெறவில்லை அப்படிங்கிறத முதல்ல நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தோம், ரெண்டாவது முறையும் பதிவு பண்ணுறோம். அங்கே வீடியோவில் வந்து அவர் மாற்றுத்திறனாளின்னு சொன்ன அந்த பெண்மணி சைதாப்பேட்டை பள்ளியில் பணிபுரிகிறவங்க தான். அவங்க வேற, பணியிடை மாற்றம் செய்யப்பட்ட அசோக் நகர் சி அவங்க வேற, சைதாப்பேட்டை மாதிரி பள்ளி, அந்த மாதிரி பள்ளி அப்படிங்கிறதுக்கு பின்னாடி வந்து ஒரு பாஜகவுடைய ஹிஜன் அஜெண்டாவும் அதுக்கு திமுக வளர்ந்து கொடுத்தது இருக்குது. அதை வேற ஒரு வீடியோவில் பேசுவோம். அந்த சைதாப்பேட்டை மாதிரி பள்ளியோட தலைமை ஆசிரியர் ஒரு ஆண் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது வேற. முதல்ல புது இவரை எப்படி உள்ளே கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அவர் வந்து அந்த டீச்சர்கிட்ட நீ பேசுன நீ பேசுன அப்படிங்கிற மாதிரியும் நீ பெரிய ஆளா அப்படின்னு கேட்குறார். ஓகேவா? தன்னை விட வயதில் பெரிய அனுபவம் வாய்ந்த ஒரு ஆசிரியரை எப்படி பேசணுங்கிறது கூட தெரியாத ஒரு பிறவி தான் அந்த mahavishnu. அதில் வந்து சிஇஓவோட பெரிய ஆளா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறார். இங்கே சிஇஓவுக்கு தெரிஞ்சுதான் இந்த விழா நடத்தப்பட்டுச்சுன்னு தமிழரசி சொல்லிட்டாங்க. அப்போ நியாயமாக சிஇஓ மேலே நடவடிக்கை எடுத்திருக்கணும்ல, இந்த அரசாங்கம் ஏன் நடவடிக்கை எடுக்கல? முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, அவங்க என்ன சொன்னாங்க, அந்த வீடியோவே தெரியும். அந்த வீடியோவை அவசர அவசரமாக வந்து அந்த வீடியோ ஒன்று வெளிவிட்டுருப்பாங்க. எப்படின்னா, ஹெட்மாஸ்டர்ஸ் ரூம்குள்ளே இவங்களுக்குள்ளே அந்த கான்வர்சேஷன்ஸ் வெளியே வருது. அது வந்து சிங்கிள் ஆங்கிள் இருக்காது, கேமரா வந்து மூமெண்ட்டோடு இருந்திருக்கும். சிங்கிளாக ஃபிக்ஸ்டு ஃப்ரேமில் வச்சு எடுக்கப்படல. இப்போ நம்ம எடுக்கிற மாதிரி ஃபிக்ஸ்டு ஃப்ரேமில் வச்சு எடுக்கல, அது கேமரா மூமெண்ட்ஸோடு இருந்துக்கிட்டு இருக்கும். அதை எடுத்தது யார், ஏன் அது வந்து வெளியிடப்பட்டுச்சு, அது யார் வெளியிட்டா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா
ஆனால் அதை ஏன் வந்து இப்போது இந்த இடத்துல நம்ம பேசணும்னு ஒரு கேள்வி வரும்ல.
ஏன் இந்த இடத்துல பேசுகிறோம் அப்படின்னா, அந்த ஹெச்எம்முக்கு அந்த விஷயம் தெரியாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அவங்க அங்கே தான் கேட்குறாங்க, நீங்கள் என்ன பேச போகிறீங்க அப்படின்ட்டுன்னு.
இது அசோக் நகரில் நடந்ததை சொல்கிறீங்க.
அசோக் நகரில் நடந்தது, ஓகேவா? அடுத்தபடியாக இதான் அங்கே நடந்திருக்கு அப்படிங்கும்போது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி சேர்ந்தவங்க தான் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி சனிக்கிழமை மாலை வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. சுமார் 7 பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டியில். அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து தான் அந்த ஸ்கூலுக்கான மேனேஜ்மெண்ட் கமிட்டி இருக்குது. ஆகஸ்ட் 24ஆம் தேதி தான் அவங்க அந்த பொறுப்புக்கு தேர்ந்தெடுக்கவே போட்டிருக்காங்க. 28ஆம் தேதி சம்பவமாக நடந்து முடிஞ்சிருச்சு. நாங்கள் எப்படி செஞ்சுருக்க முடியும், நாங்கள் எப்படி அரேஞ்ச் பண்ணிக்க முடியும் 4 நாளில் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அடுத்தபடியாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 10th 11th 12th அதுலேயே வந்து ஒரு பேரண்ட் இருக்காங்க, அவங்களுடைய மகள் வந்து 9வது தான் படிக்கிறாங்க. அதனால் அந்த ஈவெண்ட்டில் என்ன பேசுனதுன்னு எங்களுக்கு தெரியல. டிவியில் வீடியோஸ், சோஷியல் மீடியாவில் வீடியோஸ் வந்த பிறகு தான் எங்களுக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்ததே எங்களுக்கு தெரியும், இவர் இப்படிலாம் பேசியிருக்காருங்கிறதே எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துலையும் பார்க்கும்போது வந்து அவங்களுக்கும் இது பண்ணல. அவங்க என்ன சொன்னாங்க, 24 தான் நாங்கள் வந்து பதவி ஏற்றிருக்கோம், நியமிக்கப்பட்டிருக்கோம், 28ஆம் தேதி எப்படி எடுத்திருக்க முடியும்? எங்கள்கிட்ட வந்து +1 +2 போர்டு எக்ஸாம்ஸ் எழுத போகிற 10th 11th 12th ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச், எக்ஸாம்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சுன்னாங்க. ஓகே, நாங்கள் இருந்து மற்றபடி எந்த டீட்டெயிலும் எங்களுக்கும் சொல்லப்படலை அப்படிங்கிறாங்க. கேட்டால் ஒரு முன்னாள் மாணவியோடைய ரெஃபரன்ஸ் மூலியமாக வந்ததாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இது போக அவர் வந்து நான் நன்கொடை கொடுத்தேன், இன்னும் விருப்பப்படுற அதிகம் கொடுக்கறதுக்கு விருப்பப்படுறேங்கிற ஒரு பாயிண்ட் சொல்கிறார். ஓகேவா? முன்னாள் மாணவி சொன்னால் நீங்கள் கேட்டுக்குவீங்களா? இங்கே வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எங்கே கொண்டு போய் ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னா, முன்னாள் மாணவி சொன்னாங்கன்னா முன்னாள் மாணவி மேலே நீங்கள் என்ன ஆக்ஷன் எடுப்பீங்க? சஸ்பெண்ட் பண்ண முடியுமா? டிஸ்போஸ் பண்ண முடியுமா? எதுவும் பண்ண முடியாது. முன்னாள் மாணவி ரெஃபரன்ஸில் முன்னாள் மாணவி சொன்னாங்கிறனால நாங்கள் செஞ்சுட்டோம் அப்படிங்கிற ஒரு வாதம் வைக்கப்படுது. இப்போ முன்னாள் மாணவி சொல்கிறாங்க, இந்த வாத்தியார் வந்து ஒழுங்காக பாடம் எடுக்கலை, இல்லை இந்த விஷயம் சரியில்லை, ஒரு கட்டடம் தரமற்று இருக்குது, இந்த மாதிரியான குறைபாடுகள் இருக்குன்னு இந்த முன்னாள் மாணவர்களாவது வந்து சொல்கிறோம். இப்போ நம்மளும் வந்து அரசு பள்ளியும் அல்ல அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிச்சிருக்கோம். போயிட்டு பள்ளிக்கூடத்தை பற்றி நம்ம சொன்னோம்னா ஒத்துக்குவாங்களா? இப்போவும் வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் லெவலில் தான் இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு. அன்பில் மகேஷையும் மீறி இது நடந்திருக்கு. அன்பில் மகேஷால் கூட நடவடிக்கை எடுக்க முடியாத இடத்துல தான் இருக்கார் அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
ஏன் அவரால் நடவடிக்கை எடுக்க முடியாது?
அவரோட ஒரு பெரிய பவர் சோர்ஸ்.
இன்னொரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, அதான் நடவடிக்கை எடுத்துட்டாங்கல்ல mahavishnu மேலே அப்படின்வாங்க, அதுக்கு வர பின்னாடி வர. ஸோ சிஇஓ மேலே நடவடிக்கை எடுக்கல, பேரண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷன் PTA இருக்குது, அது மூலயமா தான் உள்ளே வந்திருக்காரு. பேரண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷனுக்கு யார் இவரை ரெஃபர் பண்ணாங்க, ஸ்கூல்ஸில் இவரை வச்சு ஈவெண்ட் நடத்துங்கிறதுக்கு யார் சொன்னா? இப்போவும் நான் சொல்கிறேன், அசோக் நகரில் மட்டும் நடந்துருந்துச்சுன்னா அது அசோக் நகர் ஸ்கூலோடைய சம்மந்தப்பட்டது முடிச்சுக்கலாம். சைதாப்பேட்டையில் நடந்துச்சுன்னா சைதாப்பேட்டையோடது அப்படின்னு முடிச்சுக்கலாம். ஒரே நாளில் ரெண்டு ஸ்கூல்லையும் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, ஒரே நபரை வச்சு நீங்கள் நடத்துறீங்க அப்படின்னா இது எப்படி கோஇன்சிடென்ஸ்னு எடுத்துக்க முடியும்? அப்போ இவரை வச்சு நடத்துங்க அப்படின்னு யாரோ சொல்லியிருக்காங்க, பாயிண்ட். இதில் வந்து அந்த ஆசிரியர்கள் கேட்கல, அந்த சங்கர் அவர்களை வந்து இவர் இழிவாக பேசும்போது கேட்கல அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் மேலிட உத்தரவின் பேரில் இது நடத்தப்படுது அப்படிங்கும்போது அவங்க கேட்டாங்கன்னா டிரான்ஸ்ஃபருங்கிற பேரில் தூக்கி அடித்தாங்கன்னா யார் பொறுப்பு? அவங்களுக்கு பணி உத்தரவாதம் இருக்கா? ஏதோ ஒரு மெமோ டிஏ கட்டு, இன்க்ரிமெண்ட்டு கட்டு, சஸ்பென்ஷன் ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்கன்னா அவங்க எப்படி பொறுப்பேற்பாங்கங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இங்கே ரெஸ்பான்சிபிலிட்டியை நம்ம லோயர் லெவலில் ஃபிக்ஸ் பண்ணணும். ஏன் அந்த டீச்சர் ஏன் கேட்கல, ஹெச்எம் தான் உடந்த, ஹெச்எம் தப்பு, சிஇஓ மேலே ஆக்ஷன் என்ன, ஓகேவா? பிடிஏல நடந்துச்சுங்கிறாங்க. அவங்க என்ன, பள்ளிக்கல்வித்துறைக்கு நீங்கள் ஒரு டைரக்டர் இருப்பார்ல, 2 பேர் இருக்காங்க, 2 IAS officer வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன் போர்டில். அது வந்து ஒரு மூடு மந்திரமாகவே இருக்கும். 2 பேர் இருப்பாங்க, அப்புறம் ஒருத்தர் இருப்பாங்க, ஒருத்தர் 2 வேலையும் பார்ப்பாங்க. அது இப்போ வந்து என்ன ஒரு லட்சணத்தில் இருக்குதுன்னு தெரியல. ஸோ அந்த ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இங்கே விஷயம் இருக்குது. இன்னொன்று வந்து அன்பில் மகேஷ் வந்து நம்ம நிறையா குறை சொல்லி பேசியிருந்தோம். பட் இதில் இன்னொரு பாயிண்ட்டும் இருக்குது. உண்மையில் அன்பில் மகேஷ் மட்டும்தான் குற்றவாளியா? கடந்த காலங்களில் வந்து இப்போ அண்மை காலங்களில் அந்த முருகன் மாநாடாக இருக்கட்டும், இல்லை இந்த விஷயமா இருக்கட்டும், அமைச்சர்கள் மேலே வந்து நிறுத்துகிறோம். முருகன் மாநாடு சேகர் பாபு ஆன்மீகவாதி அதனால் நடத்திட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் சேகர் பாபு தான் காரணம் அப்படின்னு. சேகர் பாபு வந்து சீமான் கூட கூட்டணி வச்சுக்கிட்டு செஞ்சாருங்கிற அளவுக்கு ஸ்டேட்மெண்ட் போகிறாங்க. சேகர் பாபுங்கிற ஒரு தனிநபர் அவர் அமைச்சராக இருக்கனாலேயே இத்தனை கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு மாநாடு நடத்துகிற அளவுக்கு இங்கே அதிகாரம் இருக்கா? அரசாங்கம் அதை வேடிக்கை பார்க்குமா? அப்போ முதலமைச்சர் விட்டு வேடிக்கை பார்க்குறாரா? கேள்வி இருக்குல்ல. சேகர் பாபு தனிச்சையாக செயல்பட முடியும்னா, இப்போ சேகர் பாபு வந்து ஒரு இந்து மதத்தை சேர்ந்தவராக இருக்கார், இந்து மதத்தின் மேல் நம்பிக்கை கொண்டவராக இருக்கார், முருக பக்தராக இருக்காருங்கிறத அனுமதிச்சிட்டாங்க. அதுவே அவர் வந்து ஒரு இப்போ இஸ்லாமிய நம்பிக்கை கொண்டவராகவோ இல்லை கிறிஸ்தவ நம்பிக்கை கொண்டவராகவோ இருந்து அந்த மண்ணா நடத்தியிருந்தால் இந்த கவர்மெண்ட் ஒத்துருக்குமா? அது அவர் தான் செஞ்சார்னு ஒத்துக்கிட்டு இருந்திருப்பீங்களா? ஸோ இங்கே அரசாங்கம் அந்த அதிகார மட்டத்தில் IAS IPS லெவலில் நடக்கிற அந்த பவர் கிரன்ச் அதை டேக்கிள் பண்ணாமல் இண்டிவிஜுவல்ஸ் மேலே வந்து நம்ம வந்து குறி வைக்கிறதுங்கிறது சரியாக இருக்காது. இன்னும் நடவடிக்கை எடுத்துட்டாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்த நடவடிக்கையும் வந்து பொதுமக்கள் கொடுத்த அழுத்தத்தின் பேரில் நாங்கள் செஞ்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த நடவடிக்கை சரியாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அவர் என்ன, அந்த சம்பவம் நடந்துச்சு, ஆஸ்திரேலியாலேருந்து வீடியோ போட்டாரா? வந்த உடனே அவரே தெளிவாக இப்போ ஓடி ஒளிஞ்சிருந்தார் அப்படின்னா நீங்கள் பிடிச்சிட்டு வந்து ரகசியத்தில் விசாரணை வச்சு ரிமாண்ட் பண்ணுறதுலாம் ஓகே. அவர் என்ன சொன்னார்? தெளிவாக நான் ஆஸ்திரேலியாவில் இருக்கேன், இத்தனை மணிக்கு ஃப்ளைட்டு, இத்தனை மணிக்கு நான் லேண்ட் ஆவேன், எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டாப்புல இல்லை. அதுக்கு பிறகு வெளியே வந்த உடனே ப்ரெஸ் ஹேண்டில் பண்ண விட்டு விளக்கம் கொடுக்க வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் அரெஸ்ட் பண்ணிக்கலாமே. ஏன் இவ்வளோ பதட்டம், ஏன் இவ்வளோ அவசர அவசரமாக எல்லாம் நடக்குது? 28ஆம் தேதி நிகழ்வு நடந்திருக்கு, அப்போ வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருக்கீங்க, உங்கள் காதுக்கு எதுவும் வரல. 2ஆம் தேதி வீடியோ போடுறாரு, அப்பயும் தெரியல. 5ஆம் தேதி வைரலான பிறகு நீங்கள் இதெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறீங்க அப்படின்னா ஏன்?
என்ன நடவடிக்கை எடுத்தாலும் கேள்வியா?
இல்லை, இந்த இடத்துல தான் வந்து நாராயண திருப்பதி சொல்கிற சில ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்குது. தமிழ்நாட்டில் பல்வேறு பாலியல் வன்கொடுமைகள் அங்கங்கே பெருசாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதை எந்த ஊடகங்களும் பேசுபொருள் ஆக்கலை. அதை வந்து மூடி வைப்பது கல்கட்டாவில் எப்படி அங்கே இருக்க அரசு செயல்படுதோ அதே மாதிரி தான் இங்கேயும் செயல்படுதோங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த சந்தேகம் எழுது. ஒரத்தநாடுல ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கு. இன்ன வரைக்கும் அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு நியாயம் கிடைக்கல. ப்ராப்பராக எஃப்ஐஆர் போடல, மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கூட, மெடிக்கல் சப்போர்ட் கூட அவங்களுக்கு ப்ராப்பராக கிடைக்கல, எந்த காம்பன்சேஷனும் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டே ரெண்டு ஆங்கில ஊடகங்கள் அவுட்லுக்கும் ஃப்ரண்ட்லைன் மட்டும்தான் அதை பேசியிருக்காங்க. நம்ம வந்து சம்பவம் நடைபெற்றுச்சு அப்படிங்கிறத பதிவு பண்ணோம். அதோடைய இன்னும் ஆழமான எந்தெந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, நீதி கிடைச்சிச்சா இல்லையா அப்படிங்கிற விஷயங்கள் நம்ம பேசலை. திருச்சி சம்பவம் நடைபெற்றிருக்குது. அதுவும் வந்து அமைச்சருடைய சொந்த கிராம அன்பில் பகுதியில் நடைபெற்றதாக ஒரு விஷயம் சொல்லப்படாது மத்தியில். பட் திருச்சியில் நடந்திருக்கு, அமைச்சருடைய மாவட்டம் தான். ஏன் நடவடிக்கை எடுத்தாங்க? இன்ன வரைக்கும் அது வந்து ஒரு பேசுபொருள் ஆகலை. 6 மாதமாக நடந்திருக்கு, ஈஷாவில் நடந்திருக்கு, பர்கூர் விஷயத்தில் நடந்திருக்கு. ஸோ இங்கே இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் வந்து ஆன்மீக சொற்பொழிவை ஒரு பள்ளி வளாகத்தில் நடத்தியிருக்கார், தப்பு தான். அது பெரிய குற்றமா? பாலியல் வன்கொடுமை பெரிய குற்றமா? இங்கே இதை அட்ரஸ் பண்ணி பேசணும்ல.
இல்ல, இப்போ வந்து இதை இந்த பக்கம் இருக்கிற விஷயத்த வந்து நம்ம அதை கேட்கணும் தான். இவ்வளோ விஷயங்கள் நடக்குது, கேட்கணும். ஸோ அதுக்காக வந்து இந்த ரெண்டத்தையும் ஈக்குவலாக வச்சு இது இது தப்பா, இது பெரிய தப்பா அப்படின்னு நம்ம வந்து கேட்க முடியாதுல்ல.
நான் ரெண்டுத்தையும் ஈக்குவேட் பண்ணலை, நான் ரெண்டுத்தையும் ஈக்குவேட்டே பண்ணலை. நான் என்ன சொல்கிறேன், இங்கே இதுக்கு பேசக்கூடிய ஊடகங்கள் இந்த விஷயத்தையும் பேசியிருக்கணும்ல. அதுக்கு அமைச்சர் பதில் சொல்லிருக்கணும்ல.
இப்படி கேட்கறது கரெக்டு.
பர்கூர் விஷயத்தில் அமைச்சர் பதில் பேசியிருக்காரா?
ம்.
பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தானே பேசியிருக்காரா? ஈஷா சம்பவத்திலையும் பள்ளி மாணவர்கள் மெடிக்கல் கேம்ப் தான்.
திருச்சி சம்பவத்திலையும் பள்ளி மாணவிகள் தான்.
நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஏன்னா ஸ்கூல்ஸு அது மாதிரியான இடங்கள்ல தான் வந்து இது மாதிரி நிறைய விஷயம் நடக்குது.
இன்னும் சொல்லப்போனால் மதுரையில் அந்த கழிப்பறையை கழுவ சொன்னது அந்த விஷயம் இருக்கும். இன்னொரு ரெண்டு விஷயத்தையும் கூட இதோட சேர்த்துக்கிறேன். மணலியில் திமுக முப்பெரும் விழான்னு ஒன்று அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடக்குது. மணலியில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் திமுக முப்பெரும் விழான்னு ஒரு விழா நடக்குது. எம்எல்ஏ நிப்பாட்டி வச்சு விஜயகாந்த் படத்தை போட்டு எங்கள் ராஜாராஜ சோழ போறாருன்னு சொல்லிட்டு அவர் சென்ட்ரலில் நிப்பாட்டி வச்சு அவர் கிரீடம் போட்டு கையில் ஒரு ஷீல்டு கேடயம்லாம் கொடுத்து இவங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை வச்சு ஸ்டேஜில் நிப்பாட்டி அவரை ராஜாவாக போற்றி வழிபடுற மாதிரி. இதுவும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடந்திருக்கு. இன்னொரு பள்ளியில் பள்ளிக்கூடத்துக்கு கட்டடம் இல்லை, கட்டடம் கொடுங்கன்னு சொல்லி அரசு அதிகாரிகள் மூலமாக மனு போட்டு கோரிக்கை வைக்கிறத விட்டுட்டு இறைவன்கிட்ட அந்த கிறிஸ்டியன் மிஷினரி ஸ்கூல்ஸில் வந்து ஒரு ஸ்லாங், ஒரு பாட்டு, ஒரு ரைம் வச்சுருப்பாங்கல்ல, ரிதமிக்காக வந்து தேவனை அந்த மாதிரி ஒரு அந்த டோனில் ஐயா எங்களுக்கு பள்ளிக்கூடங்கள் கட்டி கட்டடங்களை கட்டித்தாருங்கள் ஐயா மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு மாணவர்கள் பாடுற மாதிரி ஒரு ஸ்கூலில் நடத்திருக்காங்க. அதுவும் வீடியோவாக வந்திருக்கு, நியூஸில் இருக்குது, போய் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். பள்ளிக்கல்வி ரொம்ப நடந்துக்கிட்டு இருக்கு. முதலமைச்சர்கிட்ட போயிட்டு கெஞ்சி குத்தார முதலமைச்சர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க தான். இங்கே என்ன பிரச்சனை வருதுன்னா, நான் முதல்வன் திட்டம், காலை சிற்றுண்டி திட்டம்னு ஏகப்பட்ட திட்டங்களை வந்து கல்விக்காக இந்த கவர்மெண்ட்டு வாரி வழங்கி கோடிகளை செலவு பண்ணி கோடிகளை கொட்டி இறைச்சிக்கிட்டு இருக்கும்போது அதெல்லாம் வீணுங்கிற லெவலுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கும்போது
ஆமா, அது மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தாண்டி அதை விட பெருசா இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது அதெல்லாம் என்னன்னு போயிடும்ல.
7.5% எடப்பாடி கொடுத்தாரு போட்டிக்கு வந்து அது வந்து 7.5% நீங்கள் மட்டும் தான் கொடுப்பீங்களா, நாங்களும் நல்லது பண்ணுவோம் அப்படின்னு இன்ஜினியரிங் கொடுத்தாங்க. ஒன்றும் இல்லை, அந்த 7.5% மூலயமா ஒரு குடும்பத்தில் காலேஜே போக முடியாது அப்படிங்கிற, காலேஜ் போகிறதே கஷ்டங்கிற பொருளாதார சூழ்நிலை இருந்த வீட்டில் 3 பேர் மருத்துவ படிப்பு படிக்கிறாங்க அரசு கல்லூரியில், ஒசூர் பக்கத்தில்.
இந்த இங்க அதே காலேஜ்ல தான் இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து இந்த OMCல எங்க வந்து புக் ஃபேர் நடத்துறாங்களோ அதே கல்லூரியில தான் இப்போ வந்து திமுக ஃபங்க்ஷன் நடத்துறாங்க.
இல்லை, அது ஃபங்க்ஷன் நடத்துறது பிரச்சனை கிடையாது. ஸ்கூல் கிரவுண்ட்ஸ், காலேஜ் கிரவுண்ட்ஸில் ஃபங்க்ஷன் நடத்துறது பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் எத்தனை ஐஐடி கிராஜுவேட்ஸ்க்கு, எத்தனை பேருக்கு ஐஐடியில் வந்து அட்மிஷன்ஸ் கிடச்சிருக்கு, கவர்மெண்ட்டுக்கு காசு கட்டியிருக்கு, எத்தனை பேருக்கு வந்து அப்ராடில் ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க, நான் முதல்வன் திட்டம், தவப்புதல்வன் திட்டம், ஏகப்பட்ட திட்டங்கள் வந்து நீங்கள் படிப்புக்காக கோடிகளை கொட்டி வச்சு அவ்வளோ ஃபோக்கஸ்டாக எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இங்கே இந்த மாதிரியான சின்ன சின்ன இஷ்யூஸ், பட் சீரியஸ் இஷ்யூஸ், அது எல்லாத்தையும் ஒரே நிமிஷத்தில் தரமட்டமாக்கக்கூடிய, நீங்கள் கட்டி எழுப்புகிற கோட்டையை ஒரே கல்லில் அடித்து தரமட்டமாக்குற அளவுக்கு இந்த மாதிரி சம்பவங்கள் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அதை கவனம் செலுத்தணும்ல, கவனம் அரசு செலுத்துதாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, நல்ல விஷயம்தான். பல நூறு கோடிகள் செலவு பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, மாணவிகள் கொடுத்தீங்க, மாணவர்கள் கொடுத்துருக்கீங்க, பஸ் பாஸ் இருக்குது, ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. பேசணும்னா ஒரு நாள் ஃபுல்லாக பேசிக்கிட்டே போகலாம். கல்விக்கு இந்த கவர்மெண்ட் செஞ்சுருக்கு, மொத்த கவர்மெண்ட் செஞ்சதும் இருக்குது, இந்த கவர்மெண்ட் செஞ்சது அவ்வளோ இருக்குது. ஆனால் அதையெல்லாம் மொத்தமாக காலி பண்ணுற மாதிரியான அந்த விஷயங்கள் இருக்குது. சீரியஸ் இஷ்யூ சீரியஸாக அட்ரஸ் பண்ண வேண்டிய இமிடியேட் ரெஸ்பான்ஸ் தேவைப்படக்கூடிய இஷ்யூஸ் இருக்குது. அது இந்த கவர்மெண்ட் ஹேண்டில் பண்ணல அப்படிங்கிறது தான் சொல்ல வேண்டியிருக்கு.
இப்போ இந்த mahavishnu விஷயத்துல வந்து எவ்வளோ சீரியஸாக ஆக்ஷன் எடுத்தாங்களோ அதே அளவுக்கு இந்த விஷயங்களையும் நடவடிக்கை எடுத்திருந்தா மேபி இதுக்கப்புறம் இது மாதிரியான விஷயங்கள் நடக்காம இருக்கும்.
அரசாங்கம் வந்து இதுக்கப்புறமாவது விழித்து கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கிறாங்களா அப்படின்னு. ஏன்னா அவங்க செஞ்ச உழைப்பு, பட்ட கஷ்டங்கள், போராடின விஷயங்கள் எல்லாம் வீணாக போகிற மாதிரியான ஒரு விஷயம் நடக்குது. அது அவங்களே அவங்க கையாலேயே செய்கிற மாதிரியான விஷயம் இருக்குது. ஸோ அரசு சுதாரிச்சுக்கிட்டு இன்னொரு 1.5 வருஷத்துக்குள்ளே இதெல்லாம் சரி பண்ணாங்க அப்படின்னா அது இன்னும் வந்து பல தலைமுறைகளுக்கு இந்த ஒரு சாதனைகள் பேசும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு நம்ம அரசாங்கம் சொல்லுதா அப்படிங்கிறத, என்ன சொல்ல போகுது, என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.